ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம gomathi food channelல நல்ல சாஃப்டாக டேஸ்டான தேங்காய் போளி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் தேங்காய் போளி செஞ்சதில்லைன்னா கண்டிப்பாக இந்த முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு சூப்பராக அருமையாக வரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த தித்திப்பான தேங்காய் போளி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒன்றரை கப் மைதா ஒரு பேஷனில் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் மைதாவில் தான் செய்யணும்னு இல்லை, கோதுமை மாவில் கூட செய்யலாம். நீங்கள் கோதுமை மாவில் இந்த போளி செய்ய போகிறீங்கன்னா மாவோட ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மைதாவில் கிடைக்கிற சாஃப்ட்னஸ் அந்த கோதுமை மாவுலேயும் கிடைக்கும். அடுத்து இதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இப்போ இது எல்லாமே ஒன்று போல் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்போ தான் நமக்கு ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு மாவோட கலர் நல்லா ஈவனாக இருக்கும். இல்லைன்னா அங்கங்கே திட்டு திட்டாக நிற்கும். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான பதத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சிக்கணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இல்லாமல் இன்னமும் கொஞ்சம் நல்லா இலக்கமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு போளி நல்லா திரட்டும் போது மாவு நல்லா இழுத்து கொடுக்கும், போலியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. கைக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்டிக்கினஸாக தான் இருக்கும். அப்போ தான் போளி நல்லா அருமையாக வரும். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மறுபடியும் மாவை நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்கலாங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா பிசையும் போது நமக்கு மாவு நல்லா வாசனையாக இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் மாவு பிசைஞ்சதும் நெய் சேர்த்து மறுபடியும் கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பாருங்கள், மாவு இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் மாவு மேலே காயாமல் இருக்கும். நல்லா நெய் தடவிட்டு இப்போ இதை நம்ம மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே நல்லா ஊறி வரட்டுங்க. அப்போ தான் போளி செய்கிறதுக்கு நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்து நம்ம தேங்காவை லைட்டாக வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம மிக்சி ஜாரில் தேங்காவை நல்லா பல்ஸில் போட்டு அடித்து துருவி எடுத்துருக்கேன். இது ஒரு கப் அளவுக்கு இருக்குது. நான் ஒரு முழு தேங்காவை எடுத்திருக்கேன். அடுத்து வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காவை சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக மிதமான தீயில் தேங்காவை வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு போளி நல்லா சூப்பராக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஈர தேங்காயிலேயே அப்படியே செய்கிறத விட இது போல் கொஞ்சம் லைட்டாக வறுத்து செய்யும்போது உங்களுக்கு போளி ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காவை நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போது அதில் சின்ன சின்ன தேங்காய் துண்டெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் சேர்த்து வறுத்துடாதீங்க. அதெல்லாம் இருந்தால் வெளியே எடுத்துடுங்க.
நம்ம poli உள்ள ஸ்டஃப் பண்ணும்போது மாவு திரட்டும் போது கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம poli செய்யும்போது அந்த மாவு கிழிஞ்சி உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கெல்லாம் வெளியே வந்து poli தீஞ்சிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன துண்டு இருந்தால் அதெல்லாம் வெளியே ரிமூவ் பண்ணிவிட்டு இது போல் நல்லா வறுத்து எடுத்தாச்சு பாருங்கள். இப்போது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அடுத்து ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து இதுவும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போது உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு நீங்கள் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தீங்கன்னா உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் பாருங்கள் கரெக்டான பதத்தில் இருக்குது. இது போல் நமக்கு உருட்டை வரணும். வெல்லம் அதிகமான அளவில் சேர்த்துட்டிங்கன்னா உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் நமக்கு நீத்து போன மாதிரி ஆகிடும். இது போல் நமக்கு உருட்டை வராது பாருங்கள். சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் வெல்லம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் இதில் பொட்டுக்கடலை மாவு இது கூட கொஞ்சம் சேர்த்து கலந்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இது போல் உருட்டை வரும். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு எதில் அளக்குறீங்களோ தேங்காய் துருவல் அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எல்லாமே நம்ம உருட்டி ரெடி பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ போலிக்கான மாவு ஒரு முப்பது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா சாஃப்டாக பார்க்கும்போதே நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குன்னு பாருங்கள். நல்லா போலிக்கு மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நமக்கு poli நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போது இதை மறுபடியும் நம்ம பிணைஞ்சிக்கணும். கையில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்கலாம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நெய் சேர்த்து நம்ம மாவு பிணையிறோமோ poli நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இவ்வளோ நெய் சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்த்த இடத்துல எல்லாமே நீங்கள் எண்ணெய் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ மறுபடியும் மாவு நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது போலிக்கான மாவு நம்ம வேணுங்கிற சைஸில் எடுத்து உருட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மாவு உருட்டியாச்சு. அடுத்து நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ண வேண்டியது தான். அதுக்கு ஒரு வாழை இலை இல்லைன்னா உங்ககிட்ட பட்டர் ஷீட் எது இருக்கோ அது எடுத்து அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ஃபுல்லாக தடவிக்கோங்க. மாவை இது போல் கொஞ்சம் லைட்டாக திரட்டிட்டு ரெடி பண்ண தேங்காய் பூரணத்தை உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. மாவு ஃபுல்லாக இழுத்து விட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது எக்ஸ்ட்ரா மாவை கொஞ்சம் லைட்டாக திருவி விட்டு அதை வெளியே எடுத்துருங்க. இப்போ மறுபடியும் வாழை இலையில் நம்ம போலியை தட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ தோசைக்கல் இங்கே நல்லா சூடாக இருக்குங்க. வேணுங்கிற அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துட்டு போலியை வாழை இலையோட திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்குன்னு. வாழை இலையில் நெய் கொஞ்சம் சேர்த்து தடவிட்டு நீங்கள் மாவு திரட்டும் போது நமக்கு ஒட்டாமல் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மறுபடியும் இப்போது வேணுங்கிற அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர வரைக்கும் போலியை வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக சாஃப்டான டேஸ்டான தேங்காய் போளி ரெடி பண்ணியாச்சுன்னு. இதே போல் மீதம் இருக்கிற மாவையும் எல்லாமே போலி செஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருந்தது தேங்காய் போளி. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் எல்லாருமே மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சாஃப்டாக டேஸ்டான இந்த தேங்காய் போளி செய்கிறதுக்கு நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் தேங்காய் வெல்லம் எல்லாம் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு சூப்பராக வரும். கண்டிப்பாக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் மிஸ் பண்ணாமல் எல்லாருமே வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தேங்காய் poli recipe வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் டக்குன்னு உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.